பிரபஞ்சத்திற்கு மீண்டும் நன்றி கலந்த வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். கேழ்வரகு மாவு வச்சு செய்ய போகிறோம். ராகி மாவுன்னு சொல்லலாம். கிராமத்து சைடெலாம் நாங்கள் சொல்கிறது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்புனா நிறைய தேவையில்லை, சும்மா ஒரு சிட்டிகை அளவு சேர்த்துக்கோங்க போதும். இதை சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி தெளித்து, தண்ணி வந்து நிறைய சேர்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. இதுக்கு மாவு இந்த அளவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு மேலே தண்ணியை பிசைஞ்சோம்னா அடை மாதிரி தட்டுறதுக்கு வராது. இது மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா தட்டி எடுக்க கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் தோசைக்கல்ல நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன உருண்டையாக இதை மாதிரி எடுத்துக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையை எடுத்துகிட்டு நீங்கள் உங்களுக்கு தோசைக்கல்லில் தட்டை வரலைன்னா ஒரு துணி வச்சு பூரி கட்டை மேலே துணியை போட்டு அதுக்கு மேலேயும் தட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா கை வச்சு லேசாக தண்ணி வேணுன்னா தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இதை மாதிரி தட்டி விட்டு இது மாதிரி தட்டி எடுத்துட்டு அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய்லாம் விடணும்னு இல்லை, உங்களுக்கு வேணும்னா லேசாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இல்லைன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நெய் விட்டு கூட செஞ்சுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும், குழந்தைங்களுக்கு சாப்பிடுவாங்க. இது மாதிரி தோசை கல்லே தட்டிட்டு நல்லா வேக வச்சு ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சு இது மாதிரி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி வேக வச்சு எடுத்தாச்சு. இது மாதிரி நல்லா வெந்து இருக்கணும் மாவு. இது மாதிரி ஒரு ஒரு அடையாக தட்டி எடுத்துக்கலாம். இப்போ வறுத்த வேர்க்கடலை நான் ஏற்கனவே வச்சுருக்கேன். அதை எடுத்து இதை தோல் எடுத்துக்கலாம். தோல் இல்லாத வேர்க்கடலை வச்சுருந்தாலும் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் வாங்கும்போதே தோல் இல்லாத வேர்க்கடலை கூட வாங்கிக்கோங்க. வேர்க்கடலையும் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கோங்க, வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். வாசனைக்கு கொஞ்சமாக எள்ளு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் எள்ளு நல்லா பொரிஞ்சு இதை வறுத்து வருது பாருங்கள். இதான் பதம். இதுக்கு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சுட்டு எடுத்த அடையை நல்லா ஆறிட்டு இருக்கோம். இதை நல்லா சின்ன சின்ன பீஸாக இதை மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் எங்களுக்கெல்லாம் அம்மா இந்த ஸ்நாக்ஸ்லாம் அடிக்கடி செஞ்சு தருவாங்க. ஆனால் உரலில் இடித்து செஞ்சு கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும். நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறதுங்க, அவங்கவுங்க நம்ம எல்லாம் இருக்கிறது நிறைய பேர் வாடகை வீடு. வாடகை வீட்டிலலாம் அதை மாதிரி பொருள்லாம் வாங்கி வைக்க இட வசதியெல்லாம் பத்தாது. அதனால் இப்போ மிக்சி ஜாரில் நான் சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே அடைய அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா மாவு வெந்திருக்கு பாருங்கள். எள் வந்து வெல்லம் சேர்த்துட்டோம்னா அதில் அரைப்படாது. அதனால் முதல்ல எள் வறுத்து வச்சுருக்கிறத சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதில் வேர்க்கடலையை சேர்த்து அரைச்சிக்கலாம். வேர்க்கடலை ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, ஒன்றும் பாதியமாக ஓட்டினா கூட போதும். அடுத்து வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவைப்படுதோ அதை சேர்த்து அதையும் மிக்சி ஜாரில் ஒன்றோட ஒன்று அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பல பலன்னு இருக்குது பாருங்கள். இதுதான் கொழுக்கட்டைக்கு கூட பூரணமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் அரைச்சி இதை நல்லா கையை வச்சு கலந்து விட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்தாச்சு. நல்லா இது மாதிரி நம்ம கையை வச்சு தான் இதெல்லாம் கலந்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா ஒன்றோட ஒன்று அந்த வேர்க்கடலை, எள், வெல்லம், அந்த மாவு எல்லாமே ஒன்று சேர்ந்து வரும். இப்போ நல்லா உங்களுக்கு எந்த சைஸில் உருண்டை வேணுமோ கை நிறைய மாவு எடுத்து நல்லா லட்டு மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இது மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இதை தாராளமாக வெளியிலே வச்சு சாப்பிட்லாம். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அளவுக்கு வெளியிலே வச்சுக்கலாம், கெட்டுலாம் போகாது. சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக கூட இதை மாதிரி இந்த அளவு கூட எடுத்து பிடிச்சி கொடுங்க, ரொம்ப நல்லது. எள் உங்களுக்கு வேணாம் ஒத்துக்காதுன்றவங்க மட்டும் எள் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க, சேர்த்துக்க வேணாம். எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. இன்றைக்கி சூப்பரான ஒரு பாரம்பரியமான ஸ்நாக்ஸ் செஞ்சு காமிச்சிட்டேன். இதை மாதிரி நீங்களாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் கீழே பதிவிடுங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. Gramathu_Elavarasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.